வணக்கம் நண்பர்களே. நம் உடலின் மொழி, பாடி லாங்குவேஜ். இந்த பாடி லாங்குவேஜை வச்சு நம் உடலினுடைய சில ஆரோக்கிய நிலைகளை, அதன் அறிகுறிகளை அறிந்து கொள்ளலாம் என்கிறது மருத்துவம். இந்த உடல் ஏதோ ஒரு குறைபாட்டில் இருக்கிறது, ஒரு ஊட்டச்சத்து குறைபாட்டில் இருக்கிறது என்பதை பாடி லாங்குவேஜ் வெளிப்படும் வெளிப்படுத்தும் என்பது மருத்துவம் என்கிறது நவீன மருத்துவம் அப்படி கூட சொல்லிக்கலாம். ஒருவர் பேசுவதற்கும் முடிவெடுக்கும் திறனில் தடுமாற்றம் உடையவராக மாறுவதற்கும் பின்னால் கால்சியம் என்ற சத்து உள்ளது. இதை நாம் ஒருவரது பழக்கத்தின் அடிப்படையிலானது என்றோ அல்லது திறமையின் அடிப்படையிலோ மேலோட்டமாக புரிஞ்சுக்கிறோம். ஒருத்தருக்கு வந்து மறதி இருக்குது, அவர் முடிவெடுக்கல திற சிரமப்படுறாரு அப்படின்னா அவருக்கு ஏதோ பயிற்சி இல்லை அல்லது அறிவு போதாமல் இருக்கிறது அல்லது அவர் கற்றலில் குறைபாடுன்னு நம்ம நினச்சிக்கிறோம். இல்லை, சில ஊட்டச்சத்துக்களில் கூட குறைபாடு இருக்கிறதால் இது போன்ற நிகழும் என்கிறது மருத்துவம். இதை பற்றிய ஒரு விரிவான ஒரு ஆய்வு, எந்தெந்த உடல் மொழிகள் எதை வெளிப்படுத்துகிறது, எந்தெந்த அறிகுறிகளுக்கு என்ன ஊட்டச்சத்து தேவை, இதை குறித்த ஒரு அறிவியல் விழிப்புணர்வு பதிவு இது. இது அவரவர் சார்ந்த குணாதிசயங்களுக்கு, அறிகுறிகளுக்கு மருத்துவர்கள் மட்டுமே தகுந்த பிரிஸ்கிரிப்ஷன், பரிந்துரைகளை கொடுக்க முடியும். இது ஒரு பொதுவான விழிப்புணர்வு பதிவு தான். சரி, இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, ஒருவருடைய எண்ண ஓட்டங்களையும் குணாதிசயத்தையும் பாடி லாங்குவேஜ் அப்படிங்கிற உடல் மொழியை வைத்து கணித்து விட முடியும் அப்படின்னு சைக்காலஜிஸ்ட் சொல்கிறாங்க. இதுபோல் ஆரோக்கிய ரீதியிலும் ஒருவரை கணிக்க முடியும் அப்படிங்கிறது ஊட்டச்சத்து நிபுணர்களுடைய ஒரு கருத்து. வார்த்தைகள் இல்லாத தகவல் பரிமாற்றம் போல உடல் வெளிப்படுத்தும் இந்த சிக்னல்களை சரியாக புரிந்து கொள்வது அவசியம் அப்படின்னு அது குறித்து ஒரு சில விளக்கங்கள் வருது. அது என்ன? உடல் எப்போதுமே பேசிக்கொண்டுதான் இருக்கிறது. என்ன பேசுகிறது உடல்? உங்களிடம் ஏதோ ஒரு தகவலை தெரிவித்துக் கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு பிரச்சனையும் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்குது. நாம் தான் அவற்றை கவ கவனிப்பதில்லை. அப்படியே கவனித்தாலும் அதை தவறாக மாற்றியும் புரிந்து கொள்கிறோம். அந்த புரிந்து கொள்கிற சூழலும் வந்து விடுகிறது. சரி, முடி உதிர்வது, உதாரணமாக முடி உதிர்வது, எலும்பு பலவீனம் அடைவது அப்படிங்கிறது ஊட்டச்சத்து பற்றாக்குறை தான், அதனோட அறிகுறி தாங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இந்த ஊட்டச்சத்து குறைபாட்டின் சிக்னல்களை வேறு விதமாகவும் நம் உடல் வெளிப்படுத்தும். எப்படி? மறதி வருவதும் மனசோர்வு உண்டாவதும் ஊட்டச்சத்து பற்றாக்குறைகளுடைய அறிகுறிகள் தான் அப்படின்னு அந்த மருத்துவம் சொல்கிறது. இத்தகைய அவதி கொண்டவருக்கு ஒமேகா ஃபேட்டி அமிலம், ஒமேகா ஃபேட்டிக் ஆசிட் அப்படிங்கிற சத்து தேவை. ஆனால் மறதி என்பதை ஒருவரது திறமை திறமையின்மையோடு நாம் பொருத்தி பார்க்கறதுனால இந்த மறு மறதி வந்து வெறும் பழக்கம் சார்ந்ததாகவே நம்ம நினச்சிக்கிறோம். ஆரோக்கியம் என்ற கோணத்தை நம்ம மறந்துடுறோம் அப்படிங்கிறது தான் நாம் பற்ற ஒரு தவறாக சொல்கிறாங்க. கால்சியம் பற்றாக்குறை எலும்புடனும் பற்களுடனும் மட்டுமே தொடர்பு கொண்டது இல்லை. கால்சியம் பற்றாக்குறை வந்தால் ஒருத்தருக்கு எலும்பு தான் தேய்மானமாயிருக்கு, வீக்காக இருக்குது, பற்கள் மட்டுமே வீக்காக இருக்குன்னு அர்த்தம் அல்ல. ஒருவர் பேசுவதற்கும் முடிவெடுக்கும் திறனில் தடுமாற்றம் உடையவராக மாறுவதற்கும் பின்னால் கால்சியம் சத்து இருக்குது. பாருங்க, இதையே நாம் ஒருவரது பழக்கத்தின் அடி அடிப்படையிலானது என்றோ திறமையின் அடிப்படையிலோ மேலோட்டமாக புரிந்து கொண்டால் என்னாகும்? சரி, இதே போல் ஒருவர் தூக்கம் வராமல் அவதிப்பட்டால் அவருக்கு மெலோட்டோன் மெலட்டோன் மெலோட்டோனிலும் மெக்னீசியமும் பொட்டாசியமும் தேவை. மெலட்டோனின் அப்படின்றது ஒரு உடல் சார்ந்த தோலில் இருக்கிற ஒரு இதாக நம்ம அறிகிறோம். ஸோ மெலட்டோன், மெக்னீசியம், பொட்டாசியம் இந்த மூணும் தேவை. மாற்றி யோசிப்பது, ஒருவர் இந்த சிக்னலை சற்று மாற்றி யோசிக்கலாம். எப்படி? ஊட்டச்சத்து பற்றாக்குறை மட்டுமே ஒருவருக்கு அறிகுறியாக வெளிப்படாது. ஒருவரது உணவு பழக்கத்தையும் அவரது உடலின் சிக்னல்களால் கணி கணிக்கலாம். எப்படின்னா, ஒருவர் எப்போதும் மந்தத்தன்மையுடன் இருந்தால் அவர் சோம்பேறி என்று மட்டுமே சொல்லிவிட முடியாது. அதிகப்படியான சர்க்கரை நுகர்வு, பதப்படுத்தப்பட்ட மற்றும் துரித உணவு பழக்கம் கொண்டவருக்கும் இந்த சோம்பேறித்தன்மை இருக்குன்னு சொல்கிறாங்க. இது அதிகப்படியான சர்க்கரை சாப்பிட்றதும் பதப்படுத்தப்பட்ட அந்த ஒரு பேக்கடு ஃபுட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது சரி. சிக்னல்களை சரியாக புரிஞ்சு கொள்வது கூட ஒரு வகையானது. இது உடலுடைய சிக்னல்களை. ஆரோக்கியமான நல்வாழ்வை விரும்புகிறவர்கள் தங்களது உடல் பர உடலை பராமரிப்பது போலவே உடலின் மொழியையும் கணிக்க வேண்டும், கவனிக்கணும். எப்படி? அந்த அறிகுறிகளை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக தாகம் ஏற்படுவது உடலின் நீர் சத்து பற்றாக்குறையின் அறிகுறி என்பதை புரிந்து கொள்கிறோம். ஒருத்தர் தாகம் எடுக்குதுன்னா இதை புரிஞ்சுக்கிறோம். ஆனால் கொட்டாவி வந்தால் தூக்கம் வருதுன்னு சொல்கிறோம். இதுபோல சாதாரண சிக்கல்களோ அல்லது ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு நோய்வாய்ப்படுவது மட்டுமே மட்டுமோ நம்மளுடைய உடல் வெளிப்படுத்தும் அறிகுறி அல்ல. மறதியும் மனசோர்வும் ஏற்பட்டாலும் அது ஊட்டச்சத்து பற்றாக்குறை தான். இப்போ கொட்டாவி வந்துச்சுன்னா தூக்கம் வருது, தாகம் எடுத்தால் தண்ணி குடிக்கிற மாதிரி இல்லைன்னு சொல்ல வராங்க. மனசோர்வும் மறதியும் கூட ஒரு ஊட்டச்சத்து பற்றாக்குறையினுடைய அறிகுறி தான். சரி, ஒருத்தரை பார்த்து வணக்கம் எப்படி இருக்கீங்க அப்படின்னு யாரும் கேட்டால் நல்லா இருக்கேன்னு பதில் சொல்ல உதவுவது மூளை. ஆனால் நம்ம மூளையை உடல் செயல்படுவதையும் கட்டுப்படுத்துது அப்படின்னு மருத்துவம் அதானே. நமது மூளையும் பேசுகிறது, நம் குடல் மீண்டும் மூளையுடன் பேசுகிறது. எடுத்துக்காட்டாக ஒரு ஃபார் எக்ஸாம்பிள், நமக்கு தாகமோ பசியோ வரும்போது நம் மூளை தண்ணீர் குடிக்கவும் உணவு உண்ணவும் நமக்கு சில சிக்னல் அனுப்புது இல்லையா? இதை தான் gut brain connection, gut brain connection அப்படின்னு அறிவியல் பூர்வமாக குறிப்பிட்றாங்க. கட்னா ஜியூடி, கட் பிரைன் கனெக்ஷன். நம்முடைய உடல் உறுப்புகள் மூளைக்கு ஏதோ ஒரு சிக்னல் கொடுக்குது. இதை போல் நம் உடல் ஏற்படும் பல்வேறு ஊட்டச்சத்து குறைபாடுகளை சில சிக்னல்களின் மூலம் நம் மூளை நமக்கு தெரியப்படுத்தும். அவ்வாறு தெரியப்படுத்தும் போது நம் உடலின் மொழியை புரிந்து கொண்டு நம் மூளையின் சிக்னல்களை அறிந்து உணவு உண்ணுதல் அப்படிங்கிற செயல் நடைபெறும். அப்படி செய்யணும். உணவு பழக்கத்தை மாற்றமும் செய்யணும். எப்பப்போ அந்த சிக்னல் நமக்கு கிடைக்குதோ அப்போ பார்த்துக்கணும். சரி, இதில் ஊட்டச்சத்துக்களுடைய முக்கியத்துவம், என்னென்ன ஊட்டச்சத்துக்கள், என்னென்ன குண நமக்கு உடலில் உள்ள பாகங்களை கவனிக்கிறது அல்லது எப்படி முடிகிறது. உதாரணமாக ஊட்டச்சத்துக்கள் அடிப்படை வளர்சிதை மாற்ற விகிதங்கள் மற்றும் உடலின் உடல் உடலின் ஆற்றல் உற்பத்திக்கு உதவுது. ஹார்மோன்கள், ஆன்டிபயோட்டிக் உற்பத்தி செய்வதன் மூலம் உங்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை உருவாக்கவும் அவை முக்கியம். உடலின் உறுப்புகள், திசுக்கள் மற்றும் உயிரணுக்களின் வளர்ச்சி, பழுது மற்றும் பராமரிப்பு ஆகிய செயல்பாடுகளுக்கும் அவை பொறுப்பு என்பதால் ஊட்டச்சத்துக்கள் என்பது நம் ஆரோக்கியத்தின் கட்டுமான தொகுதிகளாக தான் இருக்குது. சரி, சரியான உகந்த ஊட்டச்சத்து உறிஞ்சுதலுக்கு தேவையான ஆரோக்கியமான குடலின் நிலை மற்றும் குடல்களை பராமரிக்கவும் இந்த நுண்ணூட்ட சத்துக்கள் அவசியம். நம்ம குடலில் போய் சேர்ற அந்த உணவு கூட உறிஞ்சி எடுத்து சத்துக்களாக மாற்றுக்கிறதுக்கு அந்த குடல்களுக்கு அந்த குடலுக்கு சரியான நிலையில் இருக்கணும். பாதிக்க குடல் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடாது இல்லையா? அப்போ இதை பராமரிக்கிறதுக்கும் நுண்ணூட்ட சத்துக்கள் அவசியம். இவை ஆரோக்கியமான சருமம், நகங்கள் மற்றும் முடியை மேம்படுத்துகிறது. இதெல்லாம் கூட அது மேம்படுத்துது. இந்த ஊட்டச்சத்துக்களில் ஏதேனும் ஒன்று குறைந்தால் கூட அதற்கேற்ற உபாதையை சந்திக்கும் உணவு முறையை சீர்படுத்தும் போது ஊட்டச்சத்து குறைபாடு சரியாயிடும். சரி, இப்போ என்னென்ன இதை எப்படி சரி பண்ணலாம்? மூளை சொல்லும் ஊட்டச்சத்து குறைபாடு சிக்னலை நாம் உணர்வு நாம் உணர்ந்து கருத்தில் கொண்டு மிக முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து உணவு முறையை சீர் செய்ய வேண்டும். நல்ல உணவு பழக்கம் ஆரோக்கியமான உடலையும் மனதையும் உருவாக்க உதவும். பார்த்துக்கிடுங்க, நல்ல சாப்பாடு வந்து ஆரோக்கியமான உடல் மட்டும் இல்லை, மனதையும் உருவாக்கும். ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளது எனில் அருகில் உள்ள மருத்துவரையோ அல்லது ஊட்டச்சத்து ஆலோசகரையோ நீங்கள் சந்தித்து தகுந்த வழிமுறைகளை பின்பற்றி நம்ம உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஜெனரல் அட்வைஸ். சரி விகித உணவு முறையை பின்பற்றி வந்தால் எவ்வித ஊட்டச்சத்து குறைபாடும் ஏற்படாது, தவிர்க்க முடியும் நம்மளால். அதுபோல் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, இதனால் என்ன குறை இந்த குறைபாடு உண்டாகிறது, அதன் அறிகுறிகள் என்னென்ன என்பதை சற்று சுருக்கமாக நான் இந்த இதில் சொல்கிறேன். இப்பவும் சொல்கிறேன், இது போன்ற அறிவியல் விழிப்புணர்வு வீடியோக்கள் வந்து சேரணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நீங்கள் பதிவு பண்ணாதான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு மெடிக்கல் அவேர்னஸ் தானே. அதனால் இப்போ என்னென்ன அறிகுறிகள் வருது, அதுக்கு என்னென்ன நம்ம சாப்பாடு அதை ஊட்டச்சத்து எடுக்கணுங்கிறது. கால்சியம் மிக முக்கியமான ஊட்டச்சத்தில் ஒன்று கால்சியம். எலும்பு, நகங்கள் ஆரோக்கியத்தை அது பாதிக்குது. நகங்கள் நகங்கள் என்றால் தேவையில்லாத வளர்ற நகங்களை தாண்டி நகங்கள். கால்சியம் பற்றாக்குறை ஏற்பட்டால் சோர்வு, கை கால்களில் உணர்வின்மை, பலவீனம், நடுக்கம், முடிவெடுக்கும் திறனில் தடுமாற்றம், மறதி, பற்கள் மற்றும் நகங்கள் பாதிக்கப்படும். மனநிலை மற்றும் உணர்ச்சி தொடர்பான நல்வாழ்க்கையும் கால்சியம் பா பாதிக்குதுன்னு தான் சொல்கிறாங்க. கவலை கொள்வது கால்சியம் பற்றாக்குறையின் ஒரு அறிகுறி. ஒரு அடிக்கடி கவலை வருது அப்படின்னாலே கால்சியம் பற்றாக்குறை இருக்குன்னு அர்த்தம். மேலும் வறண்ட சருமம், உடைந்து உதிரும் முடி கால்சியம் உங்களுக்கு தேவைங்கிறத உணர்த்துது. தோல் வறண்டு போயிட்டையானாலும் முடி உதிர்ந்தாலும் கால்சியம் குறைபாடு. இத்தகைய முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்த கால்சியம் அனைத்து இதில் கிடைக்குது? எல்லா கீரையிலும் கிடைக்குது. மீன்களில் அதிகம் காணப்படுகிறது. ராகி, கடலைப்பருப்பு, கொள்ளு, ராஜ்மா, அகத்திக்கீரை, அரைக்கீரை, கேரட், அதாவது கேரட்டோட இலைகள், காலிஃப்ளவர், சுண்டைக்காய், தாமரை துண் தாமரை தண்டு, நட்ஸ் மற்றும் சீட்ஸ் உங்களுடைய உங்களின் கால்சியத்துக்கான பூர்த்தி தேவையை பூர்த்தி செய்யும். மீன்களும் பால் மற்றும் பால் சார்ந்த உணவுப் பொருட்களும் உணவு உங்கள் உணவு திட்டத்தில் இடம்பெறணும். கால்சியம் அதிகமாக கிடைக்கிறதுக்கு, அதிகமாக இல்லை, போதுமான அளவு கிடைக்கிறதுனா கூட. இரும்பு சத்து, டொபமைன் மற்றும் செரோட்டோனின் போன்ற நரம்பு நரம்பிய கடத்திகள், நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, டொபமைன் அண்ட் செரட்டோன். இது நம் மனநிலை, கற்றல், நினைவு திறனை நினைவு திணை நினைவு திறனை கட்டுப்படுத்தவும் இது உதவுகிறது. இரும்பு சத்து குறைபாடு ஏற்பட்டால் இந்த திறமையில் இடையூறு உண்டாகும். இது நினைவு நினைவு திறன்லையும் கற்றல்லையும் நம் மனநிலையிலையும். சோர்வு, பலவீனமான அறிவாற்றல் செயல்பாடு, மனநிலை மாற்றங்கள், கவனம் செலுத்துதல் சிரமம், இதெல்லாம் ஏற்படும். எப்போ இரும்பு சத்து குறைஞ்சிங்கன்னா. இதை சரி பண்ணுறதுக்கு இறைச்சி இறைச்சி வகைகள், டோஃப், ஈரல், முட்டை, அன்னாச்சி மற்றும் சீதாப்பழம், கீரைகள், சுண்டைக்காய், எள், விதைகள் மற்றும் உலர் திராட்சை ஆகியவற்றை உணவில் சேர்த்துக்கொள்ள வேண்டும் அப்படி இரும்பு சத்துக்கு. சரி, வைட்டமின் ஏ, வறண்டு போன கண்கள், ட்ரையாக சில கண்கள் வந்து வறண்டு போயிருக்கும், வறண்ட கண்கள், இரவில் கண் பார்வை இல்லாத தன்மை, அதாவது மாலைக்கண் நோயின்னு சொல்லுவாங்க. அது மங்கலான வெளிச்சத்தில் பார்க்கும் திறன் குறைதல், நோய் எதிர்ப்பு சக்தி குறைதல், காயங்கள் குண குணமாவதில் தாமதம் ஏற்படுவது, இதெல்லாம் வைட்டமின் ஏ பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது என்பதை நம் மூளை உணர்த்தும் அறிகுறிகள். காளான், முழு தானியங்கள், சிப்பிகள், விதைகள், கீரை வகைகள், மீன்கள், சிவப்பு மற்றும் மஞ்சள் நிற பழங்கள் இதற்கு தேவை. இதுக்கு vitamin vitamin A, B and B twelve vitamin. இதுக்கு மந்த நிலை, உணர்வின்மை, மன அழுத்தம், நினைவு வைத்துக் கொள்வதில் சிரமம் போன்றவை பி டுவெல் பற்றாக்குறையினுடைய அறிகுறிகள். பழங்கள், நட்ஸ், முழு தானிய முழு தானியங்கள், மீன்கள், விலங்குகளின் கல்லீரல், பீன்ஸ், கீரை வகைகள், வாழைப்பழம், சோயாப்பால் ஆகியவை வைட்டமின் பி மற்றும் பி டுவெல் இந்த ரெண்டுக்கும் வந்து இந்த வைட்டமின் மீன் தான், இந்த உணவுகள் தான் சரி. எதுக்கு? பி அண்ட் பி டுவெல் குறைபாடு. அடுத்து வைட்டமின் சி, பல்ல ஈறு வீக்கம், மூட்டு வலி, சருமம் வறண்டு போவது, சோர்வு, நோய் எதிர்ப்பு திறன் குறைவது, அடிக்கடி சளி பிடிப்பது, செரிமான கோளாறு, டைஜஸ்ட் ஆகிறது வைட்டமின் சி பற்றாக்குறையை உணர்த்துகின்றன. எலுமிச்சை, ஆரஞ்சு, திராட்சை, சாத்துக்குடி போன்ற சிட்ரஸ் ஆசிட், அந்த சிட்ரஸ் வகை பழங்களும், கீரை, தக்காளி, ஸ்ட்ராபெரி போன்ற பழங்கள் வைட்டமின் சி பற்றாக்குறையை போக்கும். சரி, வைட்டமின் டி, இது எலும்பு வலி, தசைகளில் பலவீனம், தூக்க கோளாறுகள் வைட்டமின் டி பற்றாக்குறையினுடைய அறிகுறிகளாக பார்க்கப்படுகிறது. கொழுப்பு நிறைந்த மீன்கள், முட்டைகள், சன்பாத் போன்ற சூரிய குளியல், சூரிய வெளிச்சம் உடலில் படுமாறு உடற்பயிற்சி செய்வது வைட்டமின் டி பற்றாக்குறையை நிவர்த்தி பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வைட்டமின் இ, தசைகள் பலவீனம், நடப்பதில் தடுமாற்றம் வைட்டமின் இ பற்றாக்குறை உணர்த்துது. நடக்கிற தடுமாற்றமோ தசைகள் பலவீனமோ. விதைகள் மற்றும் கொட்டைகள், கீரைகள், மீன் வகைகள் இ வைட்டமினின் ஆதாரங்கள், வைட்டமின் இனுடைய ஆதாரங்களாக சொல்கிறாங்க. வைட்டமின் கே கட்டுப்பாடற்ற இரத்த கசிவு. சில சிலருக்கு ரத்தம் கசிஞ்சதுன்னா கட்டுப்பாடு இருக்காது. மாதவிடாய் கால அவதி, மா இந்த மாத மென்சஸ் பீரியடில் ஏற்படுற அவதிகள், அதாவது அவங்களுக்கு கஷ்டங்கள். சிறுநீர் மற்றும் மலத்தில் ரத்தம் கலந்து வெளியேறுவது, மூக்கில் ரத்தம் வெளியேறுதல் போன்றவை வைட்டமின் கே கே வைட்டமினால் வரும் பிரச்சனை. கீரைகள் மற்றும் காய்கறிகள் வைட்டமின் கே தேவைக்கு உதவி செய்யும். சரி, ஒமேகா ஒமேகா ஃபேட்டி ஆசிட் கற்றல் திறன் குறைதல், மறதி, மனச்சோர்வு, முடி உதிர்தல் ஒமேகா ஃபேட்டி அமிலத்தினுடைய தேவையை அறிகுறி அறிகுறி அறிகுறிகள். இது கற்றல் திறன் குறைதல், மறதி, மனச்சோர்வு, முடி உதிர்தல், இதெல்லாம் ஒமேகா ஃபேட்டி அமிலத்தினுடைய அமில தேவையை உணர்த்துற அறிகுறிகள். மீன்கள், விதைகள், கொட்டைகள், ஸ்பைருலினா, பால் உணவுகள் ஒமேகா ஃபேட்டி அம அமில பற்றாக்குறையின் சிக்கல்களை தீர்க்கும். இதெல்லாம் அது அதுக்கு ஒமேகா ஃபேட்டிக்கு இதாகுங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ மெக்னீசியம் இது வந்து தசைகளுடைய இழப்பு, உடல் பலவீனம், உயர் இரத்த அழுத்தம், மனநிலை மாற்றம், பசியின்மை, இதய துடிப்பில் மாற்றம், எல்லா நேரமும் தூங்கணுன்ற உணர்வு போன்றவை மக்னீசியம் தேவை என்பதை சொல்பவை. கீரை வகைகள், நிலக்கடலை, வாழைப்பழம், அவகேடா, அத்திப்பழம், பாதாம் பருப்பில் மக்னீசியம் நிறைய இருக்குது. இதுதான் இந்த மக்னீசியத்தோட நன்மைகள். பொட்டாசியம் பலவீனமாக உணர்வது, ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுறது, தசைகளின் பலவீனம், உடல் சோர்வு, அதிகமாக நீர் சிறுநீர் கழிப்பது, அதிகமாக தாகம் ஏற்படுவது, இரத்த அழுத்தம், குறைந்த இரத்த அழுத்தம், வயிற்று அசௌகரியம், குமட்டல், வாமிட்டிங் மற்றும் வாந்தி, மலச்சிக்கல் கொண்டவர்களுக்கு பொட்டாசியம் தேவை. பீன்ஸ், உருளைக்கிழங்கு, கீரைகள், தர்பூசணி, நீர் சத்து மிகுந்த பழங்கள், இளநீர், பருப்பு வகைகள், வாழைப்பழத்தில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. இப்போது துத்தநாகம் கடைசியாக பார்க்குறோம். முடி உருது உதிர்றது, சருமத்தில் மாற்றம், கூந்தலின் நிறம் மாறுவது, ஹேர் கலர் மாறுது பார்த்தீங்களா, அது கண் தொடர்பான நோய்கள், தொற்று நோய்கள் எளிதில் ஆளாவது, எடை இழப்பு, சோர்வு, சுவை மற்றும் வாசனை கண்டறிவதில் பாதிப்பு, கவனச்சிதறல், கருவுறுதலில் பிரச்சனை, அறிவாற்றல் மற்றும் உளவியல் செயல்பாட்டில் மாற்றம் போன்றவை ஜிங்க் என்ற துத்தநாக பற்றாக்குறை கூறுவதாக மருத்துவர்கள் கூறுகிறார்கள். கடல் சார்ந்த உணவு வகைகள், கொண்டைக்கடலைகள், பயிர் வகைகள், பூசணி விதைகள், பீன்ஸ், பூண்டு, ஓட்ஸ் போன்றவை துத்தநா துத்தநாகத்தினால் உண்டாகும் குறைபாட்டை போக்கும்னு சொல்கிறாங்க. இப்படி உடலினுடைய ஏதோ ஒரு அறிகுறி, அந்த பாடி லாங்குவேஜ், உடலுடைய குறைபாடுகள் ஒரு ஒரு லாங்குவேஜ், ஒரு மொழியாக, உடல் மொழியாக, சோர்வு, இப்போ நான் சொன்னதெல்லாம் வெளியே வரும்போது நாம் அதற்கு தகுந்த உணவு பழக்கங்களை, உணவு சமச்சீர் உணவை எடுத்துக்கொண்டால் இந்த குறைகள் நீங்கும். பொதுவானதை இப்போ சொல்லிட்டேன். இது உங்களுக்கு என்ன சோர்வு இருக்குது, இதை எப்படி மருத்துவர் ஆலோசனையோடு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. தொடர்ந்து இது போன்ற மருத்துவ விழிப்புணர்வு வீடியோக்கள் நான் நிறைய வெளியிடுறேன். இந்த வீடியோக்களை நீங்கள் முழுமையாக காண்பதற்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.